அந்த மாதிரி பொண்ணை ஆயிடுச்சு பாழாக்கிட்டீங்களே, நீங்களாம் நல்லா இருப்பீங்களா? உங்க குடும்பம் செழிக்குமா? இல்ல உங்க குடும்பத்துல இனிமேட்டு வந்து தலைமுறை வருமா? தலைமுறையே வரக்கூடாது. ரொம்ப மனவேதனையோட தான் நான் சொல்றேன். ஃபர்ஸ்ட் அவளுடைய ஆத்மா சாந்தி அடையணும் நான் கடவுளை வேண்டிக்கிறேன். அவங்க குடும்பத்துக்கு நான் ஆறுதல் சொல்ல முடியாது, ஆனா நம்ம ஆறுதல் சொல்ல முடியும். ஆனா அந்த வலி வேதனை நம்ம ஷேர் பண்ணிக்க முடியாது, புரியுதுங்களா? அந்த ஐயாவுக்கும் அந்த அம்மாவுக்கும் நான் அவங்களுடைய சீக்கிரம் அவங்கள நல்லா கொண்டு வந்து நான் கடவுளை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். ரொம்ப சொல்ல முடியாத வலி வேதனையோட நான் சொல்றேன். இதை என்னுடைய கணத்தை எதிர்த்தோடு சொல்றேன். இது நடந்தது ரொம்ப ரொம்ப தப்பு, புரியுதுங்களா? ரொம்ப ரொம்ப தப்பு. ஒரு பெண் புள்ளைய போயிட்டு, அழகான பெண் புள்ளைய போயிட்டு இன்னைக்கு இந்த காலத்துல வந்துட்டு இந்த மாதிரி யாருங்க பெண் புள்ளைய கட்டி கொடுப்பா? முந்நூறு சவரம் நகை, எழுபது லட்சம் ரூபாய் காரு, கல்யாணம், கல்யாணத்துல பாதி ஷேரு, உங்களுக்கு வந்து பணம் எவ்வளவு கொடுத்தாங்க அது இன்னும் வெளியே வரல. இவ்வளவும் கொடுத்து இன்னும் வந்துட்டு வரதட்சணை, அது இல்லாம பத்தாவதுக்கு டார்ச்சர் வேற. மாமனார் அஞ்சு அவர் நிக்க வச்சு பேசியிருக்கிறான். ஒரு பக்கம் புள்ளகிட்ட டார்ச்சர், ஒரு பக்கம் அம்மா மாமியார் கிட்ட டார்ச்சர், ஒரு பக்கம் மாமனார் கிட்ட டார்ச்சர். ஒரு பொண்ணு எவ்வளவுதான் தாங்குவா? பொண்ணுன்னு சொல்றவங்க பூ மாதிரி, அந்த தெய்வமும் பொண்ணும் ஒண்ணுதான். அந்த மாதிரி பொண்ணா ஆயிடுச்சு பா பாழாக்கிட்டீங்களே, நீங்களாம் நல்லா இருப்பீங்களா? உங்க குடும்பம் செழிக்குமா? இல்ல உங்க குடும்பத்துல இனிமேட்டு வந்து தலைமுறை வருமா? தலைமுறையே வரக்கூடாது. இதால யார் என்ன என்ன திட்டினாலும் சரி, இந்த மாதிரி பண்ண பாவிக்கு தலைமுறையே வரக்கூடாது, தலைமுறை இருக்கக்கூடாது.